ஹலோ ஆல், நமஸ்காரம். நேத்திக்கு நம்ம கோவப்படுறதை பற்றி பேசலான்னு ஆரம்பித்தோம். நாளைக்கு மிச்சத்தை கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு ஒரே ஒரு டாபிக் எடுத்துக்கிறேன் அதுலேருந்து, ஏன்னா அது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட் நான் நினைக்கிறேன். வெளியில் இருக்கிறவா ஏதோ கோச்சுண்டு ஏதோ சொல்லிட்டா ஏதோ பண்ணிட்டா அப்படின்னா அது டிஃப்ரெண்ட். ஆற்றுல இருக்கிற நம்ம மனுஷா, நம்ம அண்ணா தம்பிகளோ சித்தி மாமாக்களோ அத்தைகளோ அம்மா அப்பாவோ தாத்தா பாட்டிகளோ சபிக்கிற மாதிரி ஏதாவது சொல்லிட்டா அப்படின்னா அப்போ எப்படி வலிக்கும், என்னடா அது இவாளே எப்படி சொல்லிட்டாளே அப்படிங்கிற மாதிரி யாருக்குமே ஒரு பெயின் இருக்கும் இல்லையா, குழந்தைகளோ பெரியவாளோ. அதை பற்றி இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு நினச்சேன் நான். ஏன்னா அந்த ஊண்டு தான் எப்பவுமே ஆறாது, அவளை எப்பவுமே மன்னிக்காது. நான் ஒரு பத்து வருஷம்னு இருக்கலாம், பத்து வருஷமா அதுக்கு மேலே கூட இருக்கலாம், ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசானவா இறந்து போயிருந்தா ச ஹார்ட் அட்டாக்ல, தூக்கத்திலேயேவோ இல்லை முழிச்சுட்டு இருக்கும்போதோ எப்படி இறந்து போனான்னு இப்போ எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் இறந்து போயிருந்தா. அவள் அம்மா அந்த இறந்து போய் கொஞ்ச நாள் கழிச்சு தான் நான் அவளை அவளை வந்து துக்கம் விசாரிக்கிறதுக்காக நான் எங்கள் ஆத்துலேருந்து நான் அம்மா எல்லாரும் போயிருந்தோம். அந்த இறந்து போன அறுபது வயசுக்காரளோட அம்மா இருந்தா, ரொம்ப வயசானவா. அவள் அம்மா அப்பவுமே, ஏண்டி கிழவி உட்காந்துட்டே இருக்கியடி, உனக்கு இன்னும் வேலை வரலையா, உனக்கு இன்னும் டிக்கெட் கொடுக்கலையா, நீ இன்னும் போகலையா, நீ என்ன கேட்டுட்டு இருந்து இவ போயிட்டாலேன்னு அழுதா. பொண்ணு இறந்து போயிட்டா. பொண்ணுக்கு அறுபது வயசு இருக்கும், ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், அறுபது வயசு இருக்கும். ஏன் அவளுக்கு குழந்தைகள் இருக்குது, இப்போ தான் எல்லா குழந்தைகளுக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, இன்னும் அவளுக்கெல்லாம் குழந்தை பெற்று பார்க்கணும், அறுபது வயசுக்கே போயிட்டேடி கஷ்டமாக இருக்கேடின்னு சொல்லலாம். அந்த துக்கத்தில் கூட அவ இதை சொல்லி என்னை திட்டினாலே அவ போயிட்டாளே அப்படின்னு தான் இருக்குது. அப்போது எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது வார்த்தைகள் எவ்வளோ வலிமையானவைகள் இல்லை. ஒரு தடவை ஒரு விஷயம் ஒரு விஷயத்த சொல்லி ஒருத்தரை திட்டிட்டோன்னா, இந்த ரசிகா அப்படிதான், ஒரு வார்த்தை சொல்லி நம்ம திட்டிட்டோன்னா ஆயுசுக்கும் அதையே சொல்லி காமிப்பா. எனக்கு கெட்ட வார்த்தை சொல்லி திட்ட தெரியாது. ஏன்னா நான் என்னோட ஆர்பாதி பாட்டிக்கிட்ட வளர்ந்தேன் முக்கியமாக. பண்ணாதீங்களேண்டா, பண்ணாதேம்மா, இப்படி யோசிக்காதேம்மா, தயவு பண்ணி பண்ணாதம்மா, இவ்வளோதான் கோவமே எங்கள் பாட்டிக்கு வெளிப்பாடே. நாங்கள்லாம் எவ்வளோ பிளஸ்டு பாருங்க.
வேறஸ் எங்கள் அம்மா எங்கள் பெரியம்மா எல்லாரும் அந்த பாட்டிக்கு பிறந்த பொண்கள் பிடிச்ச காட்டில் கொண்டு விடுவா. நானும் கஸ்தூரியுமே பேசிப்போம், இந்த வாட்டி நீ என்னடி திட்டி வாங்கின, நான் இது வாங்கினேன்டி, இப்படி எங்கள் அம்மா திட்டினாடி, அப்படி உங்கள் அம்மா திட்டினாடி அப்படின்னு சொல்லி இந்த கான்வர்சேஷனே நிறைய வாட்டி இது மாதிரி கூட இருந்திருக்கு. அப்போது ஒரு தடவை எங்கள் அம்மா ரொம்ப, நான் ஆறாவது ஏழாவது படிக்கும்போது நானும் விஜயும் பண்ணக்கூடாத விஷமும் ஏதோ பண்ணி எங்கள் அம்மா வந்து உள்ளே வரும்போது கதவோட கை வச்சு நசுக்கி அது ஃப்ராக்சராக என்னன்னு தெரியாத அளவுக்கு வீங்கி போய் அத்தங்கா தான் உடனே டாக்டர்கிட்ட தூக்கின்னு ஓடினான். அந்த டாக்டர் வந்து பல முறை கேட்டாங்களாம், இல்லையே இது குழந்தையில விஷமம் பண்ணி ஆயிருக்காதே, இது ஏதோ புருஷன் பொண்டாட்டி சண்டையில் புருஷன் அடித்த மாதிரி இருக்கே, என்ன பிரச்சனை எனக்கு ஓப்பனாக சொல்லுங்கோ அப்படின்னு. அந்த காலத்துலலாம் டாக்டர் இது எனக்கு சம்மந்தம் இல்லைன்னா இருக்க மாட்டாங்க, பூரா கதையும் கேட்டுப்பா. உடனே அத்தங்காவுமே இல்லை இல்லை அவர் இன்னும் ஆஃபீஸ்லேருந்தே வரல மேடம், குழந்தையில தான் விளையாடி இப்படி பண்ணிடுத்துன்னு. இல்லையே இவ்வளோ பெருசாக குழந்தைகளால் இவ்வளோ ஃபோர்ஸாக அடித்து ஆக முடியாது கையை கதவு பட்டு கூட அப்படின்னெல்லாம். ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து புஷ் டோர் மாதிரிலாம் கிடையாது, மரக்கதவு தான். ஆமாம், மெதுவாக க்ரீச்சுன்னு போய் சாத்திக்கும், அப்படி திறக்கும் போது க்ரீச்சுன்னு தான் திறக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி ஆக முடியுங்கிற மாதிரி அவளுக்கு வந்து பட்டார்னு சாத்திக்கிற கதவெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. அப்படிங்கும்போது டாக்டரெல்லாம் நம்பவே முடியல. அப்போது இதெல்லாம் கூட எங்கள் அம்மா தாங்கிட்டா, இல்லை இல்லை பாவம் விளையாடினா நான் கதவை திறக்கிறதே தெரியல அவளுக்கு. அந்த காலத்தில் காலிங் பெல்லுன்னு ஒன்று இருந்தது, ஹார்ட்லி பீப்புள் யூஸ் it. வாசல்லேருந்து அம்மா ஐயா அப்படின்னு ஒரு கூப்பாடு போடுவா. அப்போ நாங்கள் ஓடி போய் பார்த்து யாருன்னு கேட்டுன்னு வந்து உள்ளே போய் சொல்லணும். நாங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் படிச்சுட்டு இருந்தாலும் விளையாடிட்டு இருந்தாலும் எக்ஸப்ட் சாப்பிடும்போது மட்டும் எந்திருக்கப்படாதே ஒழிஞ்சு மற்ற என்ன பண்ணிட்டு இருந்தாலும் குழந்தைகள் தான் ஓடி போய் பார்த்துட்டு யார் வந்திருக்கான்னு சொல்லி அவளை உள்ளே கூப்பிட்டு இந்த வராண்டாவில் சோஃபா இருக்கும், ஹால் வராண்டாவில், அங்கே எல்லாரையும் உட்கார வச்சுட்டு தண்ணி வேணுமான்னு கேட்டுட்டு அம்மா அப்பா உள்ளேருந்து பூஜை கீஜை பண்ணிட்டு இருந்தாலும் வேறு ஏதாவது வேலையில் இருந்தாலும் முடிச்சுட்டு வர வரைக்கும் அவளை என்கேஜ் பண்ணுறது பசங்க டியூட்டி தான். ஓகே, அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ யார் காலிங் பெல் அடிச்சுட்டு உள்ளே வருதுங்கிற ஹேபிட்டும் கிடையாது பெருசாக. போஸ்ட்மேன் அங்கிள் ராமநாதன் அங்கிள் கூட ராமன் சார் அம்மா அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு அவர் உள்ளே வந்துடுவார். வெயில் காலத்துலையா இருந்தால் ஆற்றுல மோர் வச்சுருப்பா, போஸ்ட்மேன் வந்தால் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு மோர் வச்சுருப்பா யூஸ்வலாக. எப் போஸ்ட்மேன் அப்போல்லாம் அடிக்கடி வருவா, வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வரும், மூணு தடவை வருவா. அப்போ அவளுக்கு மோர்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு போவார். இப்போது நான் என்ன சொல்ல வரேன், இந்த டாக்டர் போகும்போது இந்த காலத்து பசங்கள்லாம் சரி கிடையாது, நீங்கள் கொஞ்சம் பசங்களை ஒழுங்காக வளர்க்கணும், வளர்ப்பு சரியாக இருந்தால் ஏன் இப்படி ஆகும் அப்படின்னு கேட்டுட்டா. ஓகே, அடாடா நம்ம இப்படி கஷ்டப்பட்டு இந்த குழந்தையில வளர்த்தா கடைசியில் எனக்கு என்ன பேரை வாங்கி வச்சிருக்கா அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு ஒரே கோவம்.
வந்து தட்டால் முட்டால் தட்டால் முட்டால் இந்த வலது கை தானே அடி, இடது கையால் போட்டு சாத்தினா. இப்போ அடித்தா கூட எங்களுக்கு வலிக்காது, ஏன்னா அம்மாவே வலியில் இருக்காளா. நான் கூட வலிச்ச மாதிரி ஆ ஊம்பேன். என் தம்பி வந்து ஆ இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு வந்து வார வாங்கிட்டானா எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த ஃபெயிலியரை தாங்கிக்க முடியல. அப்போது அவன் சின்ன குழந்தை தானே, இப்போ என்னை விட மூணு வயசு சின்னவன். எங்கள் அம்மா வந்து நாசமாக போகிறேன் இப்படிலாம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு தடவை அந்த வார்த்தையை சொல்லி திட்டான். அதாவது வெண்ட் அவுட் பண்ணணும் இல்லையா அந்த கோவத்தை, தப்பு பண்ணிட்டே இல்லைங்க உங்களால் எனக்கு கெட்ட பேர் ஆகிடுத்து கஷ்டப்பட்டு வளர்த்துட்டோன்னு. அத்தங்க அப்போ இருந்தா, சரளா விடு சரளா, ஏன் சரளா குழந்தையில போய் என்ன சரளா என்ன சரளா அப்படின்னு. அதுக்கப்புறமா அப்போ ஒன்றும் சொல்லலை யாருமே. அப்புறம் அம்மாவுக்கு கையெல்லாம் தேவையில்லை, அம்மா லீவெல்லாம் போட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இந்த கையை அப்படி பார்த்துக்க முடியாச்சு. எங்கள் அப்பா ஒரே கிண்டல் ஆத்துக்கு வந்து, ஏ என்னால் சாதிக்க முடியாதது என் குழந்தையால் சாதிச்சிட்டா அப்படின்லாம் சொல்லி அப்படிலாம் வேற எங்கள் அம்மாவுக்கு இன்னும் கொஞ்சம் பத்தின்றதுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் எங்கள் அம்மாவோட அத்தை வந்து சாரதா அத்தைன்னு சைடில் பக்கத்தில் இருக்கிற போர்ஷனில் குடியிருந்தா. எல்லாம் முடிஞ்சு எல்லாம் ஆனதுக்கப்புறம் எங்களை வச்சுட்டே சாரதா அத்தை சொன்னான், சரளா உலகமே வெஞ்சாலும் பெத்த தாய் வாழ்த்தினான்னா அந்த குழந்தைகள் நன்னா இருக்கும். உலகமே வாழ்த்தினாலும் பெத்த தாய் சபிச்சான்னா அந்த குழந்தைகள் நன்னா இருக்காதுடி. அந்த குழந்தைகள் தெரியாம தப்பு பண்ணிடுத்து பண்ணிருக்கவே படாது. நீ போட்டு இப்ப போட்டு நாலு சாத்து, உங்க ஆத்துக்காரர் சரியில்லை வந்தோன்னே நாலு சாத்தி இருக்கணும். எல்லாரும் பரவா போறவாள்லாம் வேணாலும் நாலு சாத்துங்கோ, ஆனா நாசமா போக அப்படிங்கிற வார்த்தை நீ சொல்லவே கூடாதுடி அப்படின்னு சொன்னான். அப்போ நானும் இருந்தேன், விஜயும் இருந்தா, அத்தங்காவும் இருந்தா. அத்தங்கா வந்து உடனே ரொம்ப எமோஷ்னல் பர்சன் அத்தங்கா, அழுதுட்டா. அப்புறம் வந்து அதெல்லாம் இல்லை சரளா, தாய் அடிச்சு குஞ்சு மொடமாகாதுடி, மொடமாகாது சரளா, டீலாம் சொல்ல மாட்டா, மொடமாகாது சரளா, அதுக்குனால என்ன, அம்மா அழுதா அப்போ, அதனால என்ன நீ வந்து வாழ்த்திடு இப்போ அப்படின்னு சொன்னோன்னே அப்போலேருந்து வந்து இந்த ராமாயணம்லாம் வேற வந்துட்டு இருந்தது, அதுக்கப்புறம் மகாபாரதம்லாம் வேற வந்தது வந்துட்டு இருந்ததா. அத்தங்கா தான் வந்து அப்போல்லாம் இனிமேல் டே அடிக்கடி நமஸ்காரம் பண்ண சொல்லுவா. எப்போ பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் நமஸ்காரம் பண்ண, அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ண, அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ண, நீ ஆசீர்வாதம் பண்ணிடுறி. அதாவது எங்கள் அம்மாக்குள்ளே இருக்கிற அந்த கில்ட்டு போக்கடிக்கிறதுக்கு அத்தங்க அந்த எக்ஸசைஸ்லாம் பண்ண வச்சா. தெரிஞ்சோ தெரியாமல் அவெல்லாம் அவ்வளோ சைக்காலஜிஸ்ட் சைக்காட்டிஸ்டாக இருந்திருக்கா பாருங்க. வந்து நமஸ்காரம் பண்ணோன்னே எங்கள் அப்பா அந்த மகாபாரதத்தில் வர மாதிரி ஆயுஷ்மான் பவ ஜெய விஜயி பவ அப்படின்லாம் சொல்லுவான். நாங்களாம் விளையாடும் போதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏய் ஆயுஷ்மான் பவ ஜெய விஜயி பவ இப்படி தான் நாங்கள் வந்து விஷ் பண்ணிக்க ஆரம்பிப்போம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மாதிரி அப்பாவும் அந்த வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது அந்த ஒரு இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் மாறித்து எங்காத்துல.
எங்கள் அம்மா அதுக்கப்புறம் கோவம் வந்தால் திட்டுவா. ஆனால் அதுக்கப்புறம் வந்து டெக்னிக்கை மாற்றின்ட்டா. என்ன யா என்ன அக்காவும் தங்கையும் கூடி பேசி மாற்றிண்டாளா இல்லை தான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூடி பேசி மாற்றிண்டாளா எனக்கு தெரியாது. நாசமத்து போகணும், நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுற காரியத்துக்கு நாசமத்து போறீள் அப்படின்னு திட்டுவா. எங்களுக்கு அந்த ஏஜில் நாசமாக போக நாசமத்து போகக்கு பெரிய வித்தியாசம் தெரியாது. ஆனால் வளர்ந்து பெரியவாளானதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அது திட்டு இல்லை, அது ஒரு பிளஸ்ஸிங் அப்படின்னு. நாசம் அற்று போக அப்படின்னு, நாசமே இல்லாமல் நன்னா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, ஏதோ திட்டணும், அந்த அந்த கோவத்தை வெளியில் கொட்டணும்னு இருந்திருக்கு, அதுக்கு பதிலாக இப்படி அம்மா மாற்றின்ட்டா அப்படிங்கிறது புரிஞ்சுது. ஆனால் இந்த என்டையர் இன்சிடென்ட்ல என் மனசில் என்ன பதிஞ்சுதுன்னா, உலகம், அந்த சாரதா அத்தை, அம்மாவோட சாரதா அத்தை சொன்ன மாதிரி, உலகமே திட்டினாலும் தாய் வாழ்த்தினா அந்த குழந்தைகள் நன்னா இருக்கும். உலகமே வாழ்த்தினாலும் தாய் திட்டினா அந்த குழந்தைகள் நன்னா இருக்குமான்னு தெரியாது. அவள் நன்னா இருக்காதுன்னு சொன்னால் நான் அது மாதிரி சொல்ல விரும்பலை. ஓகே, அப்போ எனக்கு இது வந்து ஆழமாக பதிஞ்சுது. நான் வளர்க்குற குழந்தைகள், என்னோட ஸ்கூல் குழந்தைகளா இருக்கட்டும், ஆற்று குழந்தைகளா இருக்கட்டும், நீ உருப்படவே மாட்ட அப்படிங்கிற வார்த்தை நான் சொல்லவே மாட்டேன். இப்படியா இப்படி இருந்தா உருப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லையே, எப்படி உன்னை தேத்துறது, இப்படிதான் திட்டுவேன் நான். பாசிபிலிட்டி எங்கங்கிற மாதிரி எவ் எக்ஸ்ட்ரீம் கோபம் வந்தா கூட உன்னை இனிமே அந்த பகவான் தான் காப்பாற்றணும், மனுஷ சக்தியால முடியாது அப்படி. அதாவது ரிப்பீட்டட் மிஸ்டேக் பண்ற குழந்தையா இருந்தா கூட, நீ வணங்குற கடவுளோ நான் வணங்குற கடவுளோ ஏதோ ஒன்று தாண்டா உன்னை காப்பாற்றணும், மனுஷ சக்தியால இனிமே முடியாது. இந்த இதுதான் என்னோட மேக்சிமம் திட்டு. இதை தாண்டி நான் வந்து வா வாயில வார்த்தை வந்ததே கிடையாது. இந்த எனக்கு சின்ன வயசுல ந நடந்த நான் விட்னஸ் பண்ண இந்த இன்சிடெண்ட்டை வச்சு இது. ஆனால் என்னோட நிறைய பேர் வந்து எனக்கு நிறைய பேர்னா ரொம்ப நிறைய பேர் இல்லை, ஒரு அஞ்சாறு பேர் இருப்பா மொத்தமாகவே. எங்கள் அம்மா என்னை வந்து உனக்கு வார் வாழ்த்தையே வாழ்க்கையே விளங்காதுன்னு சொல்லிட்டா. எங்கள் அம்மா எனக்கு வந்து நீ நீ உருப்பட மாட்டேன்னு சொல்லிட்டா. எங்கள் அம்மா எனக்கு வந்து இப்படி சொல்லிட்டா, எங்கள் அப்பா அப்படி சொல்லிட்டா, என் பாட்டி வந்து இப்படி சாபம் கொடுத்துற மாதிரி பேசிட்டா, அந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவாள என் மாமா வந்து சாபம் கொடுக்குற மாதிரி பேசிட்டா, அத்தை சாபம் கொடுக்குற மாதிரி பேசிட்டா. இது இந்த உறவுகள்லாம் வந்து பாசத்தை மட்டுமே கொட்ட வேண்டிய உறவுகள் இல்லையா? அப்படியே கொட்டி கொட்டி பார்த்து பார்த்து பழகி பழகி ஒரு வார்த்தை வந்து கோவத்தில் கெ ஒரு கெட்ட வார்த்தை தான் சொல்லணுங்கிறதுல சபிக்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டா அப்படின்னாக்கா அப்போது அது வாழ்க்கைக்கும் நம்ம மனுஷாளுக்கு மறக்க மாட்டேங்கிறது. சரி, அப்போ எல்லாம் உதறி விட்டுட்டு மறந்துட்டு போகணுமா அப்படின்னா அது இண்டிவிஜுவல் சாய்ஸ். அப்போது அந்த மாதிரி அவள் நம்மளை சொல்லிட்டா அப்படின்னா நான் என்கிட்ட சொன்னவா கிட்ட நான் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவேன் அப்படின்னா, வெளியிலேருந்து யாரோ ஒரு மூணாம் மனுஷன், நான் இன்னும் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன் பாருங்க, நீ செத்து போயிடுன்னு ஒரு ஆட்டோக்காரன் திட்டினா என்ன, நான் திருப்பி கூட அதே மாதிரி திட்டிட்டேன்னு. அது மாதிரி யாராவது மூணாவது மனுஷா யாராவது அந்த மாதிரி சொல்லும் பொழுது நம்ம கடந்து போகிறது ஈஸி, அதுவுமே நிறைய பேரால முடியாது. ஆனால் நம்ம மனுஷா இனிமேயும் அவள்கிட்ட தான் அவளோட தான் இருக்க போகிறோம், இது வரைக்கும் அவளோட தான் இருந்தோம். இன்னும் சில சமயங்களில் அவள் தான் நம்மளை வளர்த்துருப்பா, இல்லை நம்ம தான் அவளை வளர்த்துருப்போம். இது வந்து இணை பிரிய முடியாத பந்தமாக வேற போயிடும் அவளுக்கும் நம்மளுக்கும். அந்த மாதிரி சமயங்களில் சாபம் விடுற மாதிரி நீ உருப்பட மாட்டேன்னோ, நீ நாசமாக போவேன்னோ, நீ பண்ணுறது எதுவும் விளங்காதுன்னோ, உனக்கு எப்போவுமே விடியாது, may God forbid for all these words அப்படின்ற மாதிரி, அதாவது நெகட்டிவாகவே திட்டின்னு இருக்கா பாருங்கோ நம்ம மனுஷாலே. அது somewhere down the lane I feel நம்ம அவளை மாற்ற முடியுமான்னு தெரியல. ஏன்னா அப்படிதான் அவள் தன்னோட கோவத்தை வெண்ட் அவுட் பண்ணுறா அப்படின்னு நான் நினச்சிப்பேன். முன்னாடிலாம் வந்து இவாளுக்கு மாத்திரம் ஏன் அப்படி நடக்கிறது அப்படின்னு எனக்கு தோணும், ஏன் இவாளுக்கு மாத்திரம் அப்படி தப்பாக நடக்கிறது அப்படின்னு. But then once I became a pranic healing student, எனக்கு அதுக்கான லாஜிக் புரிய ஆரம்பிச்சுது. இது ஏன் அந்த மாதிரி நம்ம மனுஷான்னு இருக்கிறவாளே நம்ம மனுஷா அவா வளர்த்த குழந்தைகளையே இல்லை அவளோட அப்பா அம்மாவையோ இல்லை அவ அவளோட நெருங்கின சொந்தங்களையோ, அதாவது பலாபலன்கள் பார்த்து வளர்ந்து கூட இருந்து ஒன்றுக்கு ஒன்றா இருந்தவா அந்த மாதிரி பேசிக்கும் பொழுது அது எதனால அப்படிங்கிற லாஜிக் எனக்கு பிராணிக் ஹீலிங் கற்றுக்கும் பொழுது தான் புரிஞ்சுது. அப்போது இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, sometimes karma is bigger than everything. அப்படி நம்ம மனுஷா கிட்டேருந்தே நம்ம அவள்கிட்ட நம்ம ஏத்தும் பேச முடியாது பாருங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சொந்த பந்தத்தில் நம்ம பிடிப்பில் இருப்போம். அப்போது அந்த மாதிரி மனுஷா கிட்டேருந்து அந்த மாதிரியான நெகட்டிவ் வேர்ட்ஸ் நம்ம கேட்டுக்கும் பொழுது, ஓ அம்மாவே சொல்லிட்டாளே, அப்பாவே சொல்லிட்டாளே, பாட்டியே சொல்லிட்டாளே, அண்ணனே சொல்லிட்டானே, தங்கச்சியே சொல்லிட்டாளே அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த வா அடிவயத்துலேருந்து வெறுத்து போய் அவளுக்கு வரும். அப்போ நமக்கு அந்த இடத்துல நம்ம டிசர்விங்கே இல்லையே இந்த வார்த்தைக்கு, நமக்கு இந்த வார்த்தையை வாங்கிக்க வேண்டிய அவசியமே இல்லையே, ஆனால் இப்படி ஒரு சாபம் விட்டுட்டாலே வா, நம்ம இவாளுக்காக இவ்வளோ பண்ணியிருக்கோம், ஆனால் நமக்கு போய் இப்படி ஒரு சாபம் விட்டாலே, ஒரு சின்ன விஷயத்துல சின்ன கோவத்துல இவ்வளோ பெரிய வார்த்தையை விட்டுட்டாலே அப்படின்னு நமக்கு இருக்கு இல்லையா? அது வந்து இது இது கடைசி வரைக்கும் மன்னிக்க முடியாம போறது. நான் ஆரம்பத்துல சொன்ன அந்த பாட்டிமா மாதிரி பொண்ணு இறந்து போய் இருந்தா கூட அவ சொன்ன வார்த்தையை நினைச்சு நினைச்சுதான் அந்த பாட்டிக்கு வலிக்கிறதே ஒழிஞ்சு அதர்வே அரவுண்டா இல்லை பாருங்க. அந்த வார்த்தைகள் நம்ம திட்டுற மாதிரி சபிக்கிற மாதிரி சொல்ற வார்த்தைகள் அவ்வளோ கடுமையா அவ்வளோ பொறுத்துக்க முடியாத அளவுக்கு இருக்கு. அப்போ வார்த்தைகள் எவ்வளோ வலிமையானவைங்கிறத பார்த்துக்கோங்க. இதை பார்க்குறவா யாராவது அந்த மாதிரி தான் நான் திட்டுவேன், எனக்கு அப்படிதான் வந்து சபிக்கிற மாதிரியான திட்டி பழக்கம்தான் எனக்கு இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு யோசிச்சுக்கோங்க.
நீங்கள் ஆயிரம் பஞ்சபட்ச பரமாணம் பண்ணி இலையில வச்சுட்டு மூளையில் ஏதோ வைக்கக்கூடாததை வச்சாம்பாலே அந்த மாதிரி வச்சாக்கா யாருக்குமே சாப்பிட முடியாது. நான் இவ்வளோ வச்சிருக்கேனே இதை பார்க்க மாட்டியா, அது ஒன்று தான் பாப்பியான்னு நீங்கள் கேட்க மாட்டேன். ஒன்றும் அது ஒன்று தானே மோசமானது. அது ஒன்று இருந்தால் போருமே, எதையுமே உள்ளே இறங்க விடாமல் பண்ணுறதுக்கு இலையில இல்லையா? அந்த மாதிரி இது இப்போ நான் என்ன புதுசாவா சொல்கிறேன்? எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதமாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் எங்கேயோ நம்மளுடைய தமிழ் சமுதாயத்தில், இந்திய சமுதாயத்தில் இந்த மாதிரி நம்ம வளர்க்குறவாளோ நம்மள நம்மளை வளர்த்தவாளோ இந்த மாதிரி சபிக்கிற மாதிரி சாபம் கொடுத்தா பலிக்கும் அப்படிங்கிற ஆழமான நம்பிக்கை இருக்கு. இருக்கா இல்லையா? இந்த ஆழமான நம்பிக்கை இருக்கிறதுனாலேயே அது பலிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. ஏன்னா வாழ்க்கையே நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் வாழ்க்கை. அப்படிங்கும் பொழுது ஒருத்தர் ஒரு வார்த்தை வந்து ரொம்ப மோசமா சொல்லிட்டா அப்படின்னா பலிக்கும் அப்படிங்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஹையா இருக்கு. சரி, அப்ப பளிச்செடுத்துனா என்ன பண்றது? நான் வீணா போயிடணுமா? நான் மோசமா போயிடணுமா? நான் கெட்டு போயிடணுமா? வேண்டாம், நன்னாவே இருப்போம், நம்ம நன்னாவே இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டெக்னிக் சொல்றேன், ஏற்கனவே வேற வேற வீடியோஸ்ல சொன்னதுதான். அந்த மாதிரி அவ நம்மளை திட்டுறாங்கும் பொழுது நம்ம அவளை திருப்பி திட்டவும் முடியாது, நம்ம நம்ம திரு திருப்பி திட்டுற கேட்டகரியாகவும் இருக்க மாட்டோம், பாலிஷ்டாக போகிற கேட்டகரியாக வேற இருப்போம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்மளால் அவளை மேக்சிமம் பண்ண முடிஞ்சது அந்த நிமிஷமே அவளை மன்னிக்கிறது தான். இதுதான் எனக்கு பிராணிக் ஹீலிங் கற்றுக் கொடுத்தது. ஒரு ஃபர்கிவிங்னஸ் கிளாஸில் எவ்ரிடே ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நடக்கும். நான் அதை அட்டன் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக வேறு எதுலேயோ இருந்து என்னால் அட்டன் பண்ண முடியல. பட் நான் திருப்பி பண்ணுவேன். அந்த கிளாஸில் நான் அதுதான் கற்றுண்டேன். ரொம்ப ஈஸியாக அவளை மன்னிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம்னாக்கா அந்த கர்மா சைக்கிள்லேருந்து நம்ம வெளியில் வந்துடுறோம். சரி, என்னால் மன்னிக்கவே முடியலையே, நான் என்ன பண்ணுறது? அப்போது நம்ம என்ன பண்ணலாம்? மிஞ்சி போனால் அவளுக்காக கொஞ்ச நேரம் ஜபம் பண்ணலாம். அவள் நல்லா இருக்கட்டும், இந்த கோபம் மாறட்டும், அவளோட இந்த சாபத்தினால நான் வீணா போகாமல் இருக்கட்டும். நமக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளை அந்த கடவுளை நினச்சிட்டு நம்ம ஜபம் பண்ணலாம். ராமரை பிடிக்கும் ராமர் ஜபம், முருகனை பிடிக்கும் முருகர் ஜபம். எந்த எந்த அம்பால எந்த சுவாமியை பிடிக்கிறதோ அந்த சுவாமி கிட்ட உட்காந்து இல்லை அந்த சுவாமியை நினச்சி ஜபம் பண்ணலாம். அவளும் நல்லா இருக்கட்டும், அவளுக்கும் இந்த கோவங்கள்லாம் மறைஞ்சு நார்மல் ஆகட்டும், எனக்கும் இதில் இது எதுவும் பாதிக்காமல் இருக்கட்டும்னு கொஞ்ச நேரம் ஜபம் பண்ணாலே நம்ம மனசு சாந்தி அடைஞ்சிடுமா, நம்ம அதுலேருந்து வெளியில் வந்துட்டோம்னு எனக்கு தோணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக முயற்சி பண்ணி பாருங்க. நமஸ்காரம்.